ம். அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரத்தில் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு உண்மையிலும் உண்மையான அற்புதமான பொக்கிஷம். சில பேர் என்ன சொல்கிறான்னா, ஜோதிடத்தில் வந்து ஜெயிச்சிட்டோம்னா ரொம்ப நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்மளை வாழ்த்துவாங்க. தோற்று போயிட்டங்கிறதுக்கு தோற்று போயிட்டாங்க அப்படின்னா ஜோதிடமே பொய் அப்படிம்பாங்க. கர்மாவை வந்து முதல்ல வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லா வாழலாம். அப்போ கர்மாவை தெரிவதற்கு நல்ல குரு கிடைக்கணும். அதில் ஜாதகத்தில் நம்மளுக்கு நல்ல குரு வரணும். நம்ம ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் எப்படி ஜாதகத்தில் நம்மளுடைய தனஸ்தானாதிபதி நல்லா இருந்தால் நமக்கு நல்லா பணம் வரும். தனஸ்தானாதிபதி நல்லா இல்லாமல் வந்து என்ன சொன்னான்னா கெட்டு போயிருந்தார் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் நம்ம எப்படி போராடுகிறோமோ அதே மாதிரி தான் இந்த கர்மாவை நம்ம எடுத்துக்கிடணும். ஜோதிடத்தை குறை சொல்பவர்கள் ஒரு ஒரு நிறைய பேர் வந்து என்ன சொன்னா என்கிட்டலாம் பேசியிருக்காங்க, ஜோதிடம் வந்து பொய்யின்னா பொய்யின்னா வந்து என்ன சொன்னான்னா அதை பார்த்து வந்து மேன்மையில் இருக்கிற முறை வந்து என்ன சொன்ன பிச்சை எடுத்த வந்தோம் அப்படின்னு தான் அவர்களை அழிவுக்கு காரணம். என்ன சொன்னான்னா நிறையா பேர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு திமிரான தன்மைகளில் வந்து நிறையா எல்லா மனிதர்களுமே ஒரு காரியம் நடப்பதற்கு முன்னாடி இந்த வாய் வந்து எப்படி பேசும், காரியம் சக்ஸஸ் ஆன பிறகு எப்படி பேசும், காரியம் தோத்த பிறகு எப்படி ச எப்படி பேசும் அப்படிங்கிற நான் சமீப காலத்தில் வந்து நிறைய அனுபவங்கள் பட்டுட்டு ஒருத்தர் தோற்று போனவங்க என்ன மனோநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிடாம சரி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் என்றைக்கு ஜோதிடத்தை வந்து வாயார வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்த்தி விட்டு காலம் வந்து உங்களுடைய கர்மா வந்து உங்களை வந்து வீழ்த்தும் போது அப்போதும் வந்து என்ன சொன்னால் நீங்கள் பொறுமையோடு இருந்தீர்கள் என்று சொன்னால் ஜோதிடத்தை தூற்றக்கூடாது தூற்றக்கூடாது தூற்றாமல் அதை அமைதியாக வந்து நீங்கள் ரசித்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னார். இற இறப்பு இறப்பு வ வரும் அப்படின்னா கூட வந்து என்ன சொன்னான்னா அந்த இறப்பு வந்து என்ன சொன்னான்னா வருவதற்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லாரும் என்ன செய்வான் தெரியுமா, பல்லு லேசாக துருதுருங்கும் போது இருந்துச்சா ஆஸ்பத்திரி போக மாட்டான்.
கடைசி நேரத்தில் வந்து என்ன சொன்னோன்னா ஜோசியக்காரரை வந்து என்ன சொன்ன, என்னத்தையாச்சும் பண்ணுங்க என்னத்தையாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்வோம்னா அந்த ஏதாவது வந்து அவர்களுடைய அனுகிரகம் நம்ம அனுகிரகம் பிழைச்சிராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம வந்து அதுக்குண்டான எவிடன்சன்ஸ் நல்லா பண்ணுவோம், எஃபோர்ட் போடுவோம். அதுக்கு மேலே தோற்று போயிடுச்சுன்னா அது விதி தான், அதை யாராலே ஒடிஞ்ச முடியும். இப்போ ஆஸ்பத்திரியில் எத்தனையோ கேஸுகளை சே சேர்க்கிறோம், ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஜெயிச்சு வந்து பத்து பர்சன்ட் தோற்றுட்டு வருது. அதெல்லாம் வந்து நம்மளுடைய கர்மா தான். அதுக்காக டாக்டர்ஸ் வந்து யாரும் வந்து தப்பானவர்கள் அப்படிங்கிறத நான்லாம் சொல்ல மாட்டேன். அப்போ இதில் ஒரு இன்னொரு அற்புதமான ரகசியத்தை சொல்கிறேன். இந்த ரகசியம் செவ்வாயை பற்றியது. இந்த அற்புதமான ரகசியம் செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தை பற்றியது. செவ்வாய் வந்து எவ்வளவு வந்து ஒரு வரு வலிமையான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த வலிமையான கிரகம் வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுடைய லக்கணமாகவே அவர் இருக்கிறார், காலபுருஷனுடைய எட்டாம் இடமாகவே இருக்கிறார். அப்போ இந்த செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னால் மூணு பார்வை உண்டு, நாலு ஏழு எட்டு பார்வை உண்டு. அப்போ பார்வைகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு கிரகத்திற்கு வந்து மரியாதை ஜாஸ்தி. சனிக்கு வந்து என்ன சொன்னா மூணு ஏழு பத்து பார்வைகள் அப்படி இருக்குது. ராகு கேதுகளுக்கு வந்து என்ன சொன்னால் மூணு ஏழு பதினொன்று பார்வைகள் உண்டு. அதை வந்து என்ன சொன்னா நிழல் கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்றாலுமே அதற்கு பார்வை உண்டு. அதற்கு பார்வை உண்டு. சில பேர் இல்லைங்காங்க, சில பேர் வந்து என்ன செய்ய இருக்குங்காங்க. நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், ராகு நின்ற இடத்துலேருந்து மூணாம் இடத்தை வந்து ஆன்டி கிளாக் வைஸ்லையும் ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்ப்பார். அந்த பார்த்த இடங்களை நீங்கள் பண்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. அந்த இடம் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு இனிமையை கொடுக்கும். ராகு மூணாம் இடத்தை மூ ஆன்டி கிளாக் வைஸை மூணாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே உங்களுக்கு ஒரு சுகம் இருக்குது. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அங்கேயும் ஒரு சுகம் இருக்குது. பதினோராம் இடத்தை பார்க்கும்போது அங்கேயும் ஒரு சுகம் இருக்குது. இதை அனுபவித்த நான் சொல்லுகிறேன். அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம்னு பாருங்கள், உங்கள் லக்கணத்துக்கு எத்தனாம் இடம்னு பாருங்கள், ரெண்டும் பின்னி பிணைஞ்சு கிடக்கும். இது உண்மையான அனுபவிச்சவன் தான் சொல்ல முடியும். அதாவது வந்து என்ன சொன்ன, நம்ம சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னா தப்பு அப்படி நமக்கு வந்து என்ன சொன்னா சரியாக ஒர்க் அவுட் ஆகலைங்கிறதுக்காக வந்து என்ன செய்ய எல்லாத்தையும் தப்புன்னு சொல்லக்கூடாது. அப்போ ராகு கேதுகள் பார்த்த ராகு பார்த்த இடத்துல வந்து கண்டிப்பாக விருத்தி உண்டு, கேது பார்த்த இடத்துல அடி உண்டு. அவர் ஆன்டி கிளாக் வைஸாக மூணாம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? அப்போ அந்த மூணாம் இடத்தை பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக அங்கே ப அவர் பார்க்கின்ற இடங்களில் ஒரு அடி உண்டு, ஆனால் வந்து வெற்றி உண்டு.
ராகு பார்த்த இடத்துல சுகம் உண்டு, சோர்வு உண்டு. சுகமும் உண்டு, சோர்வும் உண்டு. இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கஷ்டமும் உண்டு, லாபமும் உண்டு, சுகமும் உண்டு, சோர்வு உண்டு. இதெல்லாம் பங்களிச்சு பங்களிச்சு தான் கொடுப்பாங்க. அவர்களுக்கு யார் யார் நல்ல அதெல்லாம் அங்கே காரத்துவத்தை வந்து அவங்க வந்து பாம்புனா கொத்தும். அதை நினச்சிக்கணும். என்னை பார்த்தா கொத்தாது, ஒன்றை பார்த்தா கொத்தாது அப்படின்லாம் கிடையாது. அப்போ எல்லாத்தையும் அதை என்ன சொல்கிறான்னா, அதை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் என்ன சொன்னால் பேசாமல் இருக்கும். பாம்பை பொறுத்தவரை என்ன சொல்கிறான்னா, என்னை பொறுத்தவரை ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா சூப்பரானவங்க தான். அதை வச்சே ஜோதிடத்தை வந்து என்ன சொன்னால் நூறு பெர்சன்ட் கணிச்சிடலாம். ஏன்னா அவங்க தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அடுத்த இடத்த போய் ஆக்கிரமிச்சிட்டு என்ன சொல்கிறான்னா ஜென்டில்மேனாக பேசாமல் உட்காந்துருக்கும். அடுத்த இடத்துல போய் உட்காந்துடுறது, எனக்கு வீடு கிடையாது நீ உட்காந்துரு, அந்த இடத்தவே வந்து என்ன சொன்னா இவன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவான். முடியாது. அது ஒரு டாபிக் இன்னொன்று இருக்குது, பேசலாம். இப்போ இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய இந்த கிரகம் நாலு எட் நாலு ஏழு எட்டு பார்வை உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கட்டம் வந்து என்ன சொன்னா, செவ்வாய் என்பது மனை, வீடு, இதுக்கெல்லாம் ஒரு காரகத்துவம் அவர் வருவார் வருவார். அப்போ அந்த ஆதிபத்தியமுடைய அந்த அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, அவர் பார்க்கின்ற இடங்கள்னு ஒன்று இருக்குது. நாலாம் இடத்தை பார்த்தாரா அங்கே ஏதாவது ஒரு கிரகம் இருந்துடணும். ஏழாம் இடத்தை பார்த்தாரா ஏதாவது ஒரு கிரகம் இருந்துடணும். எட்டாம் இடத்தை பார்த்தால் அந்த இடம் வந்து அவருக்கு என்ன சொல்கிறான்னா வலிமையானது. ராகுவோட செவ்வாயுடைய பார்வையில் எட்டாவது பார்வை வலிமையானது. ஏன்? அவர் காலபுருஷனுக்கு எட்டு காலபுருஷனுக்கு எட்டுக்குடையவர். சனியோடைய பத்தாம் பார்வை வலிமையுடையது. காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு பத்து பத்துக்குடையவர் யாருன்னா சனி. அவர் பார்க்கின்ற பத்தாவது பார்வைக்கு மிக வலிமையான பவர் உண்டு. அப்போ செவ்வாய்க்கு வந்து எட்டாவது பார்வைக்கு வந்து பவர் உண்டு. அப்போ செவ்வாய் பார்க்கின்ற இடங்களில் கிரகம் இல்லை என்று சொன்னால் ஒரு பொழு ஒரு நாள் ஒரு பொழுதாவது நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து வாடகை வீட்டில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஜாக்கிரதை. இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு அழுத்தம் கொடுத்து இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு நடந்த ஒரு நிகழ்வு, சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு ஜாதகம் ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா பன்னெண்டில் செவ்வாய், ரிஷப லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் செவ்வாய். அப்போ அந்த நபருக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசாச்சு. அவர் வீடு கட்ட வந்து என்கிட்ட வந்து கேட்குறார். கல்யாணத்திற்கு முன்னாடி வந்து வீடு கட்டுவதற்கு என்கிட்ட வந்து கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால நீ வந்து என்ன சொன்ன கல்யாணத்திற்கு முன்னாடி வீடு கட்டாதே.
கல்யாணம் முடித்த பிறகு வீடு கட்டு, வேண்டாம் தம்பி சொன்னதை கேளு. ஆ முடியாது அப்படின்ட்டார். சரி, அதற்கு பிறகு என்ன சொல்கிறான்னா, நான் என்கிட்டே வர்றார் திரும்பவும், எனக்கு வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு. நைட்டு தலையெழுத்து என்ன தான் நடக்கும்போது வீடு கட்டுறதுக்கு நாளெல்லாம் குறிச்சு வீடு கட்டிட்டார். வீடு கட்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் நடக்கலை. என்றைக்கு வந்து செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு மண்ணும் மனையும் தோஷம். மண்ணுன்னா அவன் பிறந்த ஊரில் வீடு கட்டக்கூடாது, மனைனா பொண்டாட்டி. வந்தவன் அந்த இடத்துல வந்து இருந்தான்னா என்ன சொன்னாலும் தோஷம், அவளை நிம்மதியாக இருக்கக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா இருக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு ஸ்டேஜுக்கு பிறகு கல்யாணத்திற்கு வந்து இல்லை எப்படியாச்சும் கல்யாணம் முடிச்சு முடிச்சு வழி சொல்லுங்க, வழி சொல்லியாச்சு. ஒரு கல்யாணம் முடிச்சாச்சு. கல்யாணம் முடிச்சு வந்து என்ன சொன்னால் ஒரு குழந்தை பிறக்கிறது. அது வந்து என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறக்கு, செவ்வாய் சாபம். அப்போ என்ன சொல்கிறேன், நல்லா இருக்கடா, நல்லா இருக்க தம்பி, இந்த ஸ்டேஜ்லேயே இந்த வீடை வந்து ஒத்திக்கோ வாடகைக்கு விட்டு வந்து நான் சொல்கிற ஊரில் போய் இருடா அப்படின்னு. செவ்வாயுடைய சாபம் பெற்றவர்கள் முருகனுடைய ஸ்தலங்கள், அந்த ஊரில் ஒரு முருகன் கோயில் இருந்தாலே அவன் முன்னேறிடுவான். அந்த மாதிரி ஊர்களுக்கு போயிடணும். செவ்வாயுடைய சாபம் பெற்றவர்கள், செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வந்து கார்த்திகை, அதற்கடுத்து என்ன சொன்ன பூரம், அதற்கடுத்து என்ன சொன்னா மூலம், ரேவதியில் போய் பிறந்தவர்கள். அவர்கள் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஊர் என்ன சொன்னா, அவர்கள் செட்டில்மெண்ட் ஆகிற ஊரில் ஒரு முருகன் கோயில் இருக்கணும். அது காலையிலையும் பூஜை நடக்கணும், மத்தியானம் பூஜை நடக்கணும். இவர் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாருனாலே ஒன்றுமே பிரச்சனை. எந்த ஊர்லையா இருக்கீங்க அப்படின்னா வந்து இந்த ஊரில் இருக்கேன். சரி, உனக்கு வந்து அந்த ஊரில் என்னையா கோயிலுக்கு பிரபலமான எந்த ஒரு முருகன் கோயில் இருக்குல்ல அப்படின்னு இவன் சொன்னானே, இவன் முருகன் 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 சொன்னாலே இவன் ஜெயிச்சிருவான். அப்போ சொன்னேன், ஐயா இந்த ஊரில் போய் செட்டில் ஆகுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா அப்படின்னா, ஆஹா நாங்களாம் வர முடியாது அப்படின்ட்டார். சரி ஆடு மகனே ஆடு, அவ்வளோதான். அப்போ அதே ஊரில் இருக்கிறாரு, வீட்டையும் காலி பண்ணல, பொண்டாட்டியால் ராத்திரி தூங்க முடியல, பொண்டாட்டியால் ராத்திரி தூங்க முடியல, ஏதோ வந்து அமுக்குது, ஏதோ வந்து அமுக்குது அப்படிங்கிறான். அமுக்குதுன்ட்டு அந்த பிள்ளை தூங்க முடியல, வயிற்று பிள்ளை சூழி ஆயிடுச்சு. அப்போ என்ன சொல்கிறான்னா, அதுக்கு சரி பண்ணுங்க. எப்பயுமே பூமியில் வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பூமியில் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு சக்கரங்கள் போடலாம். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு குருநாதர் சொல்லி கொடுத்தது. என் வீட்டில் வந்து அந்த சக்கரங்கள் ரெண்டு நான் புதுசாக வீடு கட்டும்போது கரெக்டாக சென்ட்ரல் ஹாலில் ஒன்றும் பூஜை ரூமில் ஒன்றும் பதிச்சிருக்கிறேன்.
அந்த சக்கரங்களுடைய பேர் சொல்ல விரும்பல. அதை பதிச்சால் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நம்மளுடைய தேவையான அளவுக்கு ஆயிலோடு இருந்துக்கலாம், தேவையான அளவுக்கு வருமானம் வரும். நான் பாலுகாய்ச்சின காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்ன சொன்னேன், அந்த வீட்டுக்குள்ளே போனதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்ன சொன்னேன்னு, வீட்டு வாசலுக்குள்ளே ஏறும்போது என்ன சொல்கிறேன், வீட்டு வாசலை விட்டு இறங்கும்போது பர்ஸுக்கு பர்ஸில் தேவையான அளவு பணம் இருக்கும். வீட்டு வாசலுக்கு சாயந்தரம் வரும்போது பர்ஸு இவ்வளோ பெருசாயிரும். பெருசாயிரும்னா நல்ல வருமானம் இருக்கும். அதை நான் இப்போ என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கேன் செஞ்சு கொடுக்கேன் அதெல்லாம் கொஞ்சம் செலவாகக்கூடிய விஷயம். ஆனால் போய் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆகும் அந்த வேலையை பார்த்து ஒரு கொத்தனார் வச்சு அதை எப்படி வந்து எந்த அளவில் உள்ளே வந்து அந்த சக்கரத்தை பதிக்கணும், அதில் மேலே என்ன வைக்கணும், ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்த இடங்கள் இருக்குது பார்த்திங்களா, நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அவர் ஒரு ஒரு நாள் ஒரு பொழுதாவது அந்த வீட்டை விற்க வேண்டிய நிலைமை, அவர் கட்டியிருந்தாருன்னா வீட்டை விற்க வேண்டிய நிலைமை வந்துடும். இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த ஜாதகர் ஓவரான கடனாய் பேங்க்குக்கு வந்து அந்த வீடு வந்து அடமானத்துக்கு போய் அதை வச்சு வந்து லோன் வாங்கிட்டார். வாங்கிட்டு இப்போ அந்த தொழிலில் லாஸ் ஆயிடுச்சு. எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, செவ்வாய்க்கு இரண்டு ஆதிபத்தியம் உண்டு, தொழில் ப்ளஸ் திருமணம். திருமணம் நன்றாக ஆகிவிட்டால் தொழிலில் திண்டாட்டம், திருமணம் நன்றாக ஆகிவிட்டால் வந்து தொழில் திண்டாட்டம். ரெண்டில் ஏதாவது ஒன்று நீ வந்து என்ன சொல்கிறேன்னா அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ கவனமாக இருக்கணும். அப்போ திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்துருச்சு, தொழில் படுத்துருச்சு, இந்த மாதிரி கடனாளி ஆயாச்சு. இப்போ வீடு ஏலத்திற்கு. இப்போ நான் பழைய ஒரு இடம் சொன்ன இடத்துல வந்து வீடு வாடகை பிடிச்சி இருக்கார். இது அன்றைக்கே கேட்டிருக்க வேண்டியதானா, அந்த வீடு நல்லா இருக்கும்ல, ஒரு ஒத்திக்கி விட்டு ஒரு மாதம் ஒரு ஐயாயிரரூபா வாடகை வரும்ல, இதை வாங்கி இங்கே கொடுத்துட்ருக்கேன் நான் சொன்னையே கேட்கல, என்ன பண்ணுறது? அப்போ அவருடைய ஜாதகத்தில் ரிஷப லக்கணத்திற்கு பனிரெண்டில் செவ்வாய். அந்த பனிரெண்டில் செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ நாலாம் இடத்தில் வந்து செவ்வாய் பார்க்கின்ற நாலாம் இடத்தில் கிரகம் இல்லை, நாலாம் இடத்துல வந்து கிரகம் இல்லை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டாம் இடத்துல கிரகம் இல்லை. செவ்வாய் பார்க்கின்ற இடத்துக்கு தான் எட்டாம் இடம். அப்போ செவ்வாய் மேசத்துலேருந்து எதை பார்ப்பார்? நாலாவது பார்வையாக கடகத்தை பார்ப்பார்.
எட்டாவது பார்வையாக ஏழாவது பார்வையாக துலாத்தை பார்ப்பார். ஏழாவது பார்வையாக துலாத்தை பார்ப்பார். எட்டாவது பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். இந்த இடத்தில் கிரகம் இல்லை. அதில் ஒரு இடத்துல கிரகம் இல்லைன்னாலும் இவன் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் ஒரு பொழுதாவது வாடகை வீட்டிற்கு போய் வந்து மாதம் மாதம் வாடகை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் ஒரு ஆண்மகன் ஜாதகத்தில் ஒரு பெண்மகள் ஜாதகத்தில் செவ்வாயுடைய பார்வை படுகின்ற இடத்தில் வந்து கிரகம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் பேரு பேரில் வீடு கட்டக்கூடாது. அந்த வீடு விற்பனைக்கு வந்துடும். அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்காது. அதனால தான் ஜோதிடம் பார்க்குறவங்க வீடு கட்டுறதுக்குன்னு நம்மகிட்ட கேட்டு வருவாங்க. எல்லா மனிதர்களுமே கல்யாணத்துக்கு கேட்டு வருவாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நாள் குறிக்க எல்லாத்துக்கும் வருவாங்க. ஆனால் வீடு கட்டுறதுக்கு வரும்போது இதெல்லாம் பார்த்து யார் பேருக்கு வீடு கட்டணும்னு சொல்லணும். அவன் என் பொ பொண்டாட்டி பேருக்கு கட்டுறான் அப்படின்னா வந்து என்ன சார், இல்லை சார் அவன் நாளைக்கு ஏமாற்றிட்டு போகிறான், ஏமாற்றலாம் மாட்டான், உன் ஜாதகத்தில் இந்த லொல்லுமே இருக்குடா அப்படின்னு சொல்லிடுவோம். அப்போ எல்லாம் படிக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறான்னா, செவ்வாய் பார்க்கின்ற உங்கள் கட்டத்திலே பார்த்துக்கிடுங்க, செவ்வாய் பார்க்கின்ற இடத்திற்கு நான் செவ்வாய் பார்க்கின்ற நாலாவது பார்வையிலும் ஏழாவது பார்வையிலும் எட்டாவது பார்வையிலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னாலும் கடைசியில் ஒரு நாள் நீங்கள் வைத்திருக்கிற அந்த ஆகுதியை அவன் பிடுங்கிட்டு விட்டுருவான். பிடுங்கிட்டு அடுத்தவன்கிட்ட வாடகை கொடுத்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கு. நான் சொல்லலை, இதை நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஆனால் என் ஜாதகத்துலலாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் பார்க்கின்ற இடத்துல வந்து என்ன சார் கிரகம் இருக்குது, அதனால் நான் தைரியமாகவே இருப்பேன். ஆனால் என் பேரில் எந்த சொத்துமே இல்லை. அந்த எது போய் நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சம்பாதிக்க வேண்டியது நம்மளுடைய உரிமை. அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே மனையாட்டி பேரில் தான் எல்லாத்தையும் வச்சிடணும். தூக்கி சுமக்கட்டும் நமக்கு என்ன, ஏன்னா வயிற்றுல வயிற்று நிறைய பிள்ளையை சுமந்தவங்க அவங்க தான், உருவாக்குறதுக்கு காரணகர்த்தா நம்ம. வயிற்றுல பிள்ளையை சுமக்கிற அவங்களுக்கு இந்த சொத்தையும் சுமப்பதற்குண்டான தைரியம் அவர்களுக்கு உண்டு. அதனால் எங்கள் அப்பா என்ன செஞ்சாரோ அதைத்தான் நானும் செஞ்சேன். இதையே என் பையனும் செய்வான். பொண்டாட்டி பேருக்கு தான் எல்லாத்தையும் எழுதி வைக்கணும். எங்கள் வர்க்கத்தோடைய நாளைக்கு கஞ்சி ஊற்றாம போயிடும், போனால் போட்டோம், அப்படி ஒரு நிலைமை எங்கள் வர்க்கத்துக்கு வராது அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறது. அது ஜாதக அமைப்புகள் அப்படி. அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிறையா விஷயங்கள் ஜோதிடத்தை வந்து எல்லோரும் நீங்கள் எடுத்த உடனே பார்ப்பீங்க, என்னடா ஏதோ ஒரு டாபிக், இதான் ஜோதிடம். ஜோதிடத்தை வந்து நாலு வரியில் பேசுகிறது கமர்ஷியல். ஜோதிடத்தில் பேசும்போது செவ்வாயை பேசும்போது ராகு ஊடால வருவார், அதைக்கும் ரெண்டு டாபிக் கிடைக்கணும். அப்போ என்னுடைய வீடியோவை யாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா இடையிலே தட்டிட்டு போயிடாதீங்க.
போனீங்கன்னா உங்களுக்கு சில கருத்துக்கள் கிடைக்காம போயிடும். நீங்கள் வந்து என்ன சொன்ன நுனிப்புல் மேய்ஞ்ச மாதிரி இருக்காதீங்க, அடி வரைக்கும் மேயறக்கூடிய தன்மை இருக்கணும். அப்போ செவ்வாய் நின்ற இடத்திலிருந்து நாலு எட் ஏழு எட்டு பார்வை பார்ப்பார். அதில் அந்த அதை பார்க்குற இடத்துல அந்த கட்டத்தில் வந்து கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு நாள் ஒரு பொழுதாவது வாடகை வீட்டுக்கு போக வேண்டும் என்பது விதியாக இருக்கின்ற காரணத்தில் இப்போதே சுதாரித்து கொள்ளுங்கள். அப்படி உங்கள் பேரில் வீடு இருந்ததுன்னா மனைவி பேரில் இருக்கு, மனைவி பேரில் இருந்ததுன்னா உங்கள் பேருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, தான செட்டில்மெண்ட்டாக எழுதிருங்க. இல்லை ரெண்டு பேருக்குமே இப்படி இருக்குது, நாளைக்கு இதே மாதிரி பிரச்சனை வருதுன்னா பிள்ளைகள் வந்து மேஜர் ஆயிடுச்சுன்னா அவங்க பேருக்கு வந்து என்ன சார் இந்த மாதிரி கிரக அமைப்பு இல்லைன்னா அதை மாற்றி வச்சுருங்க, கண்டிப்பாக தப்பிச்சுக்கிடுவீர்கள் என்று கூறி இந்த ஜோதிடத்தில் வந்து ஒரு அருமையான ஒரு நுணுக்கம் கண்டிப்பாக எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக நிறையா வந்து வீடியோக்களை வந்து முழுமையாக பாருங்கள். ஜர்க்காகி போகாதீங்க. ஜர்க்காகி போனால் வந்து என்ன சொன்னால் நிறையா விஷயங்கள் கிடைக்காது. அதனால் இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ATHIRAAGAVANJEYABALLAJE. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.